ம், பார்த்து ஜாக்கிரதை. ம், வா, இரு, வா. ரூம் வந்துருச்சு.
அதுக்குள்ளையா?
வீடு என்ன 4 கிலோமீட்டர் நீளமா இருக்கு? ஹால் அங்க இருக்கு, ரூம் இங்க இருக்கு. சரி, எங்க படுத்துக்கிற?
சோஃபால தான். அதுக்கு முன்னாடி ட்ரெஸ் மாத்தணும்.
ஏன் இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்னாச்சு?
ஷோ, ஹாஸ்பிட்டல் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி இருக்கு. நைட்டு தூங்குறப்போ கம்ஃபர்டபுளா தூங்க வேண்டாமா?
சரி வா. இரு இரு, இதோ இருக்கு. ம்,
ம்.
பேக்கை வச்சுக்கிறேன், நீ ட்ரெஸ் எடு.
ஆ. ஷோ, எங்க என்னங்க இது? என்னாச்சு? நம்ம ரூம் தானே இது?
ஏன் என்னாச்சு?
என் ட்ரெஸ் எல்லாமே இந்த கபோர்ட்ல தான் வச்சிருந்தேன், காணுமே.
என் துணியெல்லாம் அப்படியே இருக்கு, உன் துணி யாரு திருடி இருப்பா?
ஏங்க, நம்ம வீட்டுக்குள்ள போய் யார் திருடுவாங்க? அதுவும் என்னோட துணியெல்லாம் என்ன காஸ்ட்லி பட்டு புடவையா?
அப்புறம் எங்க போச்சு? இரு, நான் அம்மா கிட்ட போய் கேட்டு வரேன்.
இருங்க இருங்க, இப்ப நான் தூங்கணுமே. டாக்டர் சொல்லிருக்காங்கல்ல, தூங்கி எந்திரிச்சாதான் கண்ணு நல்லா தெரியும்னு.
இப்ப ட்ரெஸ் வேற மாத்தணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே,
பரவாயில்லங்க, இதே ட்ரெஸ்ல படுத்துக்கிறேன். என்ன சோஃபா கிட்ட கூட்டிட்டு போங்க.
அப்ப அந்த ஹாஸ்பிட்டல் வாட?
பரவாயில்லங்க.
நான் ஒன்று சொல்லவா?
என்னங்க?
என்னோட ட்ரெஸ் போட்டுக்கிறியா?
ஷோ, என்ன விளையாடுறீங்களா? உங்க பேண்ட் சட்டையை போட்டுட்டு நான் இந்த வீட்ல நடமாடவா?
பேண்ட் சட்டை இல்ல, என்னோட ஜிப்பா இருக்கு. உனக்கு அது போட்டா குர்த்தி மாதிரி இருக்கும். கூட என்னோட வேஷ்டியும் தரேன். குர்த்தியும் வேஷ்டியும் கட்டிக்கிட்டா உனக்கு ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும்.
ஷோ, யாராச்சும் பார்த்தா ஏதாவது சொல்லிடுவாங்கங்க.
பார்த்தா தானே, நானும் நீ மட்டும் தானே இந்த ரூம்ல இருக்கோம். அப்புறம் என்ன? இரு, இது கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்தா.
பரவாயில்லையா? யாரும் பாத்திர மாட்டாங்களே.
ஷோ, ரொம்ப ஓவரா சீன் போடாதம்மா. போனா போதுன்னு உதவி செய்ய வந்தா எப்போ பார்த்தாலும் 9 9 பேசிக்கிட்டு. இப்போ போட போறே இல்லையா?
Okay okay okay. என்ன பாத்ரூம்க்கு கூட்டிட்டு போங்க, ட்ரெஸ் மாத்தணும்.
வா. சாரி, உன்னை கூட்டு போனால கை கொடு.
ஆ.
வா. ம், வா.